நம்ம BHEEMAN NAGAR BISMI ELECTRONICSல பத்து பொருள் பத்தாயிரம் ரூபாய் காம்போ ஆஃபர் வந்துருச்சுங்க. ஆமாங்க, நம்ம BHEEMAN NAGAR BISMI ELECTRONICSல பத்தாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்மி டிவி, ஒரு வால் மவுண்ட் ஸ்டாண்டு, ஒரு இயர்போன் ஜாக்கெட், ஒரு சார்ஜிங் கேபிள், ஒரு solar light, three set water bottle, ஒரு two point home theatre, hot box kit, ஒரு ஸ்டெபிளைசர், அது மட்டும் இல்லாமல் கடைசியாக கையில் வச்சிருக்க ஒரு அம்பர்லா கிட்டு, இது எல்லாமே சேர்த்து வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தருவாங்க. இந்த ஆஃபர்ஸ் எங்கன்னா BHEEMAN NAGAR BISMI ELECTRONICS. அது மட்டும் இல்லைங்க, நம்ம BISMI ELECTRONICS பார்த்தீங்க அப்படின்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆஃபர் அதிரடி மேலே தாங்க. நம்மளோட ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பார்த்தீங்க டிவிங்க. ஆமாங்க, வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கா?
பதினேழு இன்ச்சு டிவி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேயுமே கிடையாது. நம்மள்ட்ட எப்பவுமே ஹெவி ஸ்டாக்ஸ் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஐநூறு டிவி கண்டிப்பா கண்டிப்பா ஆஃபர் இருந்தா வெயிட்டான ஆஃபர் நமக்கு, சரிங்களா?
ரொம்ப வருஷமா அதே பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சுல எல்லாம் ஐயாயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலை, வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு டிவின்னு.
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கா?
ஆமாண்ணே, வெறும் இருபத்தி ஆறு இன்ச்சு டிவி பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா திருச்சி BHEEMAN NAGAR BISMI ELECTRONICS.
சரி, நிறைய பேர் இந்த சிசிடிவிக்கெல்லாம் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. பல்காக ஒரு பத்து டிவி என்னாலும் கேட்டால் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா ஹோல்சேல் விலையில நம்ம கொடுத்துருக்கோம், யாரும் தர முடியாத விலை. ஹையர் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓ எல்லாமே own brand, new Sony, ultra plus, ஹைவா மூணு பிராண்ட் பண்ணிக்கிருக்கோம், சரிங்களா?
Own brand தான். ஸோ நியூ Sony கரெக்டுங்களா?
Three star model, five star model எல்லாமே இருக்கு. இதுல ஃபுல் ஹெச்டி பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், சிசிடிவி கேமரா கனெக்ட் பண்ணிக்கலாம், நார்மல் டிவியே நம்ம ஃபுல்லா பார்க்கலான்னு கண்டிப்பான.
பார்க்கலாம் கரெக்டுங்களா?
கண்ணு ஹையர் மாடல்னா ஜஸ்ட் ஒரு ஐநூறுரூவா தானே கூட.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் தேர்ட்டி டூ இன்ச் டிவின்னு. இதுல நார்மல் டிவி இருக்கு, ஆண்ட்ராய்ட் டிவி இருக்குன்னு. நார்மல் டிவி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பென்ட்ரைவ் போட்டு படம் பார்க்கலாம். C C T V purpose, I P S glass model, quality பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குவாலிட்டியான மாடல், எல்லாம் ஃப்ரேம்லெஸ் மாடலே வந்துடும், சரிங்களா? இதோட விலை பார்த்தீங்கன்னா சொல்லி ஆகணும், நீங்க ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம BISMI ELECTRONICS BHEEMAN NAGAR திருச்சியில கொடுத்துருக்கோம். நம்ம லொகேஷன் எல்லா கஸ்டமருக்கு தெரியும். கண்டிப்பா நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணி தருவானு. ஹையர் மாடல் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு, எல்லாமே ஓன் பிராண்டட் தான். பத்து வருஷத்துக்கு மேல நம்ம ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நிலைச்சு நின்று இருக்கோம். நம்ம ஷோரூமாவே நம்ம போட்டு பிரம்மாண்டமாக பண்ணிக்கிருக்கோம். ஆஃபர்ஸ் கண்டிப்பா உண்டு. இதுலேயே ஆண்ட்ராய்டு வேணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா தான் கூட. ஜஸ்ட் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு மாடல் முப்பத்தி ரெண்டு டிவின்னு எல்லாமே own brand, new Sony, ultra plus, ஹைவா மூணு பிராண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம BISMI ELECTRONICS பற்றி பிராண்டே நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணாயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி ஹோல்சேல் கஸ்டமர் டீலர்ஸும் கொடுத்துருக்கோம், கஸ்டமர்ஸும் கொடுத்துக்கிறோம், ஆஃபர் மேலே கொடுத்துக்கிறோம். இல்லை எனக்கு டிவி மட்டும் வேணாம், காம்போ ஆஃபர் வேணாலும் நம்ம காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயில ஒரு காம்போ இருக்குது, பதினோராயிரம் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ஸாக பெஸ்ட்டாக கஸ்டமர் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்மள்ட்ட நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபார்ட்டி டூ இன்ச் டிவின்னு பேசிக் மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம்.
ஒன்பதாயிரத்தி எட்நூறுரூவா ஆண்ட்ராய்டு.
ஆண்ட்ராய்டே கொடுக்குறோம். ஆண்ட்ராய்டு நீ ஒரு ஷோரூம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இருபதாயிரம் ரூபா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரையும் விற்கிறாங்க. எல்ஜி, சோனி, சாம்சங் எங்கே போனாலும் முப்பதாயிரம் ரூபா முப்பத்தஞ்சு ரூபா குறையாம விற்கிறாங்கண்ணே. அதில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் குவாலிட்டி இருக்கோ கண்டிப்பாக நம்மள்ட்ட அதே மாதிரி ஈக்குவலாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாம் ஓன் பிராண்டட், டூ இயர்ஸ் வாரண்டியோட நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்டார்டிங் ஒன்பதாயிரத்தி எட்நூறுவாலேருந்து கொடுத்துருக்கோம். ஹையர் மாடல் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பதினோராயிரம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபான்னு எல்லாமே ஐபிஎஸ் கிளாஸ் ஃப்ரேம்லெஸ் மாடல் கொடுத்துருக்கோம். ஆல்மோஸ்ட் ஸ்டாண்ட் கிட்ட எல்லாமே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா?
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அடுத்துண்ணா நாற்பத்தி மூணு.
நெக்ஸ்ட் நாற்பத்தி மூணு மாடல் ஓன் பிராண்ட் டிவி சரிங்களா? நியூ சோனி பிராண்டு வேற லெவல் இருக்கும் குவாலிட்டி. ஒரு பிராண்டில் போய் இன்னைக்கு வாங்கணும் அப்படின்னா முப்பத்தாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா சொல்லுவாங்க. மினிமம் நம்மள மாதிரி ஓன் பிராண்ட் பண்ணணும்னா நீங்க வெளியே கேட்டாலும் பதினெட்டாயிரம் ரூபா இருபதாயிரம் குறையாம சொல்லுவாங்க. நம்மள ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரத்தி எட்நூறுவாய்க்கு டிவினு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அதிரடி விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலைண்ணே.
அண்ணா இன்னைக்கு நாற்பத்தி மூணு இன்ச் தான் வந்து குறைஞ்சபட்சம் எடுக்கணும்னா இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் எடுக்க முடியாது. ஏன்னா வெறும் பதினோராயிரத்தி எட்நூறுவாய்க்கு தரீங்க,
கண்டிப்பானே கண்டிப்பானே நம்ம மினிமம் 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 மார்ஜின் வச்சு கஸ்டமருக்கு ஹோல்சேல் விலையில கஸ்டமர் கொடுத்துருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க. கரெக்டுங்களா?
ஆமா, ரீட்டைலே கிடையாது. நம்மளோட ஹோல்சேல்ல கஸ்டமருக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல்ல ஒவ்வொரு டிவி நம்ம கொடுத்து கொடுக்கணும். சீப் அண்ட் பெஸ்ட் நம்ம க- கடைக்கு ஒரு தாட்டி கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் அஹ் கண்டிப்பா அடுத்தடுத்து நிறைய டிவி வாங்கிக்கிட்டே இருப்பாங்க.
சூப்பர்ண்ணா.
அந்த அளவுக்கு நம்ம ஹோல்சேல் விலைக்கு நம்ம பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பா
வேற லெவல்ல குவாலிட்டி இருக்கு.
கொடுத்துட்டு
சாதகமா நினைக்காதீங்க. எல்லாம் ஒரிஜினல் ஐபிஎஸ் மாடல் பிராண்டடுக்கு ஈக்குவலாவே இருக்குண்ணே.
நீங்க பாருங்க, எதுவுமே ஆகல, ஈக்குவலா இருக்கு. கரெக்டுங்களா?
ஆமாண்ணே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாண்ணே. இல்ல இது மட்டும் இல்ல, எனக்கு ஒரு பார்த்தீங்கன்னா எல்ஜி பிராண்டே இருக்கு, எல்ஜி ஆத்தரைஸ்டு ஓஎஸ் உள்ள மாடல் இருக்கு, வாய்ஸ் ரிமோட் உள்ள மாடல் இருக்கு, கூகுள் டிவி இருக்கு, எல்லாமே பார்த்தீங்கன்னா கூகுள் அசிஸ்டன்ஸ் உள்ள மாடல் இருக்கு, வாய்ஸ் ரெகக்னிஷன் உள்ள மாடல் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குன்னு. ஜஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து மூணாயிரம் ரூபாய் கூட. இதை நீங்க ஷோரூம்ல வெளியே எங்க கம்பேர் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு பத்தாயிரம் பஞ்சாயிரம் கண்டிப்பா டிஃபரன்ஸ் இருக்கு.
இருக்கும். கரெக்டுங்களா?
டிவி ஜஸ்ட் வேணும்னா நீங்க எந்த இன்ஸ்டா யூடியூப் எந்த ஃபேஸ்புக் பார்க்க வேணாம். நம்ம திருச்சி பீமன் உள்ள BISMI ELECTRONICSக்கு வாங்க, லொகேஷன் கொடுத்துருக்கோம். கண்டிப்பா வந்து ஒரே ஒரு ஜஸ்ட் டெமோ மட்டும் பாருங்க. கண்டிப்பா டிவி வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் போவீங்க.
அள்ளிட்டு போங்க,
கண்டிப்பா ஆஃபர் அள்ளி நொறுக்கப்பட்டவங்கள ஆஃபர் அள்ளிட்டு தானே போவாங்க.
அள்ளிட்டு போங்க.
எந்த மாற்றமும் கிடையாதுண்ணே.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா? இது மட்டும் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய மாடல்ஸ் இருக்கு.
அடுத்து அடுத்து அடுத்துண்ணா இருக்கு.
Google T V, L G T V, Samsung Tizen O S எல்லாமே இருக்கு. இல்ல எனக்கு பிராண்டட் வேணும்னாலும் பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டட் டிவி பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஹோல்சேல்.
ஓ, சோனி பிராவியா?
இதெல்லாம் ஆமாண்ணே, சோனி பிராண்ட் இதெல்லாம் ஷோரூம்ல பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிறாங்க.
ஆமா,
நம்மள்ட்ட வெறும் வெறும் ஆஃபர் அடிச்சு ஒடிச்சு வெறும் முப்பத்தையாயிரம் ரூபாண்ணே. கண்டிப்பா எட் ஆமா, எல்லாமே டிஸ்கவுண்ட், எல்லாமே டிஸ்கவுண்ட் இருக்குண்ணே.
சோனி பிராவியா இருக்கு, சாம்சங் இருக்குது, எம்ஐ இருக்குது, எல்லாமே இருக்கு. கரெக்டுங்களா?
எம்ஐ இருக்கு, சாம்சங் எல்லாமே எல்லாம் டிஸ்கவுண்ட், சீல்டு கம்பெனி டைரக்ட் வாரண்டின்னு. சரிங்களா? ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்.
ஓ, அதாவது எம்ஆர்பியோட
கண்டிப்பா டிஸ்கவுண்ட் பிரைஸ். எம்ஆர்பியில் ஆன்லைன் ரேட்ல இருந்து நாற்பத்தஞ்சு ரூபா இன்னைக்கு நம்மகிட்ட முப்பத்தஞ்சு ரூபா பத்தாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்.
ஆன்லைன் ரேட் இருந்து டிஸ்கவுண்ட், அதிரடி டிஸ்கவுண்ட்.
கம்பெனி சீல்டு டைரக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல்னு எல்லாம் பாத்துக்கோ.
சும்மா பழைய மாடல் அப்படிலாம் கிடையாது.
வே- பழைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லைவ் எல்லாமே
லைவ் இங்க பாருங்க, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து
லேட்டஸ்ட் மாடல், ஒரு மாசத்துக்கு முன்னாடி மேனுஃபேக்சரிங். பத்தாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட். எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் தர முடியாது, அந்த அளவுக்கு ஹோல்சேல் நம்ம கொடுத்துக்கலாம்.
பத்தாயிரம் டிஸ்கவுண்ட். எத்தனை பீஸ்னாலும் வாங்கிக்கலாங்களா?
எத்தனை வேணா வாங்கிக்கலானே கண்டிப்பா. அது மட்டும் நம்ம சாம்சங் சோனி எல்லாமே இருக்குண்ணே. எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற மாடல் பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது இன்ச்சு டிவினே.
அடுத்து ஐம்பது இன்ச் டிவி என்னன்னு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லுவீங்களா?
ஐம்பது இன்ச்சு டிவி பாத்தீங்கன்னா ரேட்டு ரொம்ப கம்மியான விலை. என்ன ரேட்டுக்கு? கண்டிப்பா நீங்க வந்து நினைக்கிறது இருபத்தஞ்சு ரூபா, நம்ம கொடுக்க போற விலை வெறும் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபான்னு.
பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பது இன்ச் டிவியா?
ஆமாண்ணே, கண்டிப்பா பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா own branded new Sony T V. Customer நம்ம Travelling Beastt சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பா வந்தாங்க அப்படின்னா இந்த ஆஃபர் அவங்களும் அள்ளிட்டு போலான்னு.
அள்ளிட்டு போலாம். கரெக்டுங்களா?
கண்டிப்பா அள்ளிட்டு போலாம். மறக்காம ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணிக்கோ.
வாய்ப்பே இல்லை. இந்த இந்த பிரைஸுக்கெல்லாம் கிடைக்கவே இருக்கு, வாய்ப்பே இல்லை.
ஐம்பது இன்ச்சு ஆமா, ஒரு முப்பத்தி ரெண்டு டிவி இன்னைக்கு வாங்கினாலே இன்னைக்கு பிராண்டில் போய் ஒரு எல்ஜியில் வாங்கினா பதினெட்டாயிரம் ரூபா சொல்றாங்க. நம்ம ஒரு ஐம்பத்தஞ்சு டிவியே கஸ்டமர் கொடுத்துடலானே, கண்டிப்பா கொடுத்துடலாம்.
ஆமா, கொடுத்துடலாம். கரெக்டுங்களா?
இல்ல ஹையர் அண்ட் மாடல் வேணும்னா two G B RAM real four K மாடல்லாம் இருக்கு. ஜஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தானே கூட.
கூட வரும். கரெக்டுங்களா?
கண்டிப்பா பார்த்து ஐம்பத்தஞ்சு டிவியே தரும். இல்ல எனக்கு அதுல எல்ஜி வேணும், எனக்கு எல்லாம் இருக்கு, கூகுள் அசிஸ்டன்ஸ் உள்ள மாடல் வேணும், உங்களுக்கு எல்லா மாடலும் எல்லாமே பிராண்டட் வாய்ஸ் கூட நம்ம கொடுத்துருக்கோம். Real four K original original quality hundred percent pure quality நம்ம கொடுத்துருக்கோம்.
voice remote
எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாம் ஹையர் அண்ட் மாடல் எல்லாமே டால்பி ஆட்டம்ஸ் உள்ள மாடல், வேற லெவல் குவாலிட்டி இருக்கும் கண்டிப்பா.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
அடுத்து அது என்ன ஐம்பத்தஞ்சா?
கண்டிப்பா இது வந்து ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவின்னு ஃப்ரேம்லெஸ் ஐபிஎஸ் மாடல். நம்மள இருக்க எல்லாமே ஒரிஜினல் ஐபிஎஸ் மாடல் டிவி தானே. சரிங்களா?
இந்த தட்டினா பிளிங்க் ஆகுறது, அதான் வருது, வெள்ளை படுறது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, வேலையே கிடையாது.
குவாலிட்டி கண்டிப்பா பிளிங்க் ஆகிற அதுக்கு அதுக்கெல்லாம் வேலையே வேலையே கிடையாதுண்ணே. நீங்க பிராண்டட் டிவியே நீங்க போனாலும் பார்த்தீங்கன்னா இன்னை வரையும் பார்த்தீங்கன்னா லிக்விட் டிஸ்பிளே தான் யூஸ் பண்ணிருக்காங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா அப்படி தேவையை எல்லாமே பேனல் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பேனல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பியூர் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஐபிஎஸ் பேனல் குவாலிட்டி நம்ம யூஸ் பண்ணிருக்கோம்.
யூஸ் பண்றீங்க.
கண்டிப்பா ஐம்பத்தஞ்சு இன்னைக்கு மினிமம் வாங்கினாலே நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா சொல்றாங்க. நம்மளோட விலையே டிஃப்ரெண்டா இருக்கும். டோட்டலா ஸ்பெசிஃபிகேஷன் சொல்றோமோ இல்லையா, ஃபர்ஸ்ட் விலையை தான் அடிச்சு நொறுக்கி கொடுப்போம். இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா டிவி, ஐம்பத்தஞ்சு டிவின்னு
என்ன இன்னைக்கெல்லாம் நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா எல்லாம் எடுக்க முடியாது இந்த டிவியை.
கண்டிப்பானே.
இன்ச்சுக்கு பிரைஸ் இன்ச்சுக்கு ஆயிரம் ரூபா விற்கிறாங்கண்ணே,
ஆமா, அதுக்கு நீங்க கணக்கு பண்ணா அதோட கம்மியா தான் நம்ம கொடுத்துக்கோ.
கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஐம்பத்தஞ்சு டிவி வாங்கினா இன்னைக்கு அறுபதாயிரம் ரூபா கம்மி வாங்க முடியாது.
முடியாது.
இன்ச்சோட ரேட்டு கூட நம்மள்ட்ட பார்த்தா இன்ச்சு என்னமோ அதோட பாதிக்கு பாதி. ஆமா, இருபத்தி ரெண்டாயிரத்தி ரூபாய்க்கு ஒரு Android real four K voice remote T V கொடுக்க முடியும்னா அது ஒரே இடம் திருச்சி BHEEMAN NAGAR BISMI ELECTRONICS மட்டும் தானே.
பாதிக்கு பாதி வேலை மட்டும்தாங்க.
எந்த மாற்றமும் கிடையாது. அடிச்சு சொல்றேன், ஆணித்தரமா சொல்றேன், ஆஃபரா அள்ளிக்கிட்டு போங்கன்னு.
அள்ளிட்டு போங்க.
ஆமா, நிறைய மாடல் இருக்குண்ணே.
அதோ அங்க பின்னாடி இருக்கு இதுதான்.
ஆமா, இதுலயும் பாத்தீங்கன்னா எல்ஜி இருக்கு, கூகுள் டிவி இருக்கு, எல்லாமே இருக்குன்னு.
ஓ
ரெண்டாயிரம் மூணாயிரம் தானே வித்தியாசம் வரும்.
ஓ ஒவ்வொரு மாடலுக்கும்
ஆமா, வாரண்டிக்கு ஏத்தாப்புல ரேட்டு கண்டிப்பா மாறும்னு. ஸ்பெசிஃபிகேஷன் ரேட்டு கண்டிப்பா மாறும்.
இப்போ எல்லா டிவியும் முப்பத்தி ரெண்டுலையுமே ஒரு மாடலுக்கு மாடல் மூவாயிரம் நாலாயிரம் அவ்வளோதான், அவ்வளோதான், ஆயிரம் ரெண்டாயிரம் தான்.
கண்டிப்பா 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 ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா தானே வித்தியாசம் வரும். ஆமா கண்டிப்பா. இல்ல எனக்கு ஐம்பத்தஞ்சு டிவியில காம்போ வேணாலும் பார்த்தீங்கன்னா காம்போட சேர்த்து பண்ணா காம்போ ஆஃபர்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். நிறைய மாடல் எல்லா டிவி சைஸ்ல காம்போஸ் இருக்குண்ணே.
எல்லாத்துலேயுமே காம்போ எடுத்துக்கலாம்.
எவ்வளவு பெஸ்ட்டா பண்ணுமோ பண்ணி தருவோண்ணே. சரிங்களா?
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறதுக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டர் லெவலில் உள்ள டிவினா அறுபத்தஞ்சு டிவினா கண்டிப்பா ஃப்ரேமே பார்த்தா அவ்வளோ பெரிய டிவி.
சத்தியமா ஃப்ரேமே பத்தல கேமரால
நீ ஒரு ஷோரூம்ல போய் இன்னைக்கு வாங்கணும்னு சரி, இல்ல ஒரு ஓன் பிராண்டட் நம்மள மாதிரி கடையில நீ வாங்கினா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கம்மி தர மாட்டாங்க, தரவே மாட்டாங்க.
மாட்டாங்க. ஆமா,
நம்மளோட விலை பார்த்தீங்கன்னா ஆடி பெருங்க அசந்து பெருங்க முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபான்னு.
என்னண்ணா சொல்றீங்க?
வெறும் அறுபத்தஞ்சு டிவி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரியல் ஃபோர் கே வாய்ஸ் ரிமோட்னு.
உண்மையா இதான் பாதிக்கு பாதி வேலை.
கண்டிப்பா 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 சத்தியமா சொல்றேன்னு முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு காசு எடுத்துட்டு வாங்க.
கரெக்டுங்களா?
டிவி புது டிவி இதில் செக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துறேன். மாற்று கருத்து எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கீங்க.
எடுத்துட்டு போயிட்டே இருங்க. கரெக்டுங்களா?
பேச்சுக்கே கிடையாது, எல்லாம் வீச்சு தான். ஆமா, காசை கொடுங்க, பொருளை எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கீங்க.
பீச்சு தான் போயிட்டே இருங்க. கரெக்டுங்களா?
அடிச்சு சொல்றேன். சரிங்களா?
இப்போ டிவி எல்லாம் பார்த்தாச்சு.
சரிண்ணே.
என்ன ஒரு தனியா ஒரு ஷோரூம் ஓபன் பண்ணி வச்சிருக்கீங்க பூரா எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, ஃபர்னிச்சர் இருக்குது, என்னென்னலாம் பண்றீங்க அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, நம்ம டிவி மட்டும் பண்ணிக்கிருந்தோம். ஆமா, டிவி மட்டும் பண்ணிக்கிருந்தா இப்போ ஹோம் அப்ளையன்ஸ் எல்லா ப்ராடக்ட்டும் எடுத்தாச்சுண்ணே. ஹோம் அப்ளையன்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு சேர், இந்த சேர் வாங்கினா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஆயிரம் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா சொல்றானே. நம்மள்ட்ட அதுக்கு வேலையே கிடையாது.
ஆமா,
அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சேர்ண்ணே.
அறுநூத்தம்பது ரூபாய்க்கா?
ஆமாண்ணே, அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சேர். ஹோல்சேல் மார்வாடி கூட இந்த ரேட்டு தருவாங்க.
ஆமா,
நம்ம தருவானே கஸ்டமருக்கு. அது மட்டும் ஹோம் அப்ளையன்ஸ் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு புல்லட் மிக்சி ரெண்டாயிரம் ரூபா, நம்மள்ட்ட வெறும் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு வாரண்டியோட புல்லட் மிக்சி.
என்னென்ன சொல்றீங்க?
சரிங்களா? ரெண்டு ஜாரு, ஐநூறு வாட் ஸ்பீடு, வேற லெவல் குவாலிட்டி, பிரம்மாண்டமா இருக்கும். அந்த அளவுக்கு ஆஃபர் மேல நம்ம கொடுத்துருக்கோம். சரி, ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இருக்கு நம்மள்ட்ட. பிராண்ட் எடுத்துக்கிட்டீங்க, ஒரு மிக்சி எடுத்தீங்கன்னா போஷ் இருக்கு, கிராம்டன் இருக்கு, பிபிஎல் இருக்கு, சௌபாக்கியா இருக்கு, ஏழு பட்டர்ஃப்ளை இருக்கு.
எத்தனை
எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் குவாலிட்டி விலையில நம்ம கொடுத்துக்கிறோம். எல்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா கம்பெனி பிராண்ட் வாரண்டியோட நம்ம அடிச்சு நொறுக்கப்பட்ட விலையில கொடுத்துருக்கோம்.
அது இந்த சேருமே ஆஃபர் தானா?
சரிங்களா? ஆமா, எல்லாமே ஆஃபர் தான். சரிங்களா?
எம்டி சேரு.
இந்த எம்டி சேரை பத்தி சொல்லி ஆகணும். நம்மள்ட்ட அதிகமாக சேல்ஸ் ஆகிருக்கு. மார்க்கெட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி வந்து எட்டாயிரம் ரூபாய் விற்கிறாங்க.
ஆமா,
எந்த ஃபர்னிச்சர் ஷோரூம் எடுத்தாலும் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சொல்லி ஆகணும், வெறும் நாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்குண்ணே இந்த பாஸ் சேர்னு பாஸ் சேரு நாலாயிரத்தி முந்நூறுவாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
என்னென்ன சொல்றீங்க? என்னென்ன சொல்றீங்க?
இது சாதாரணமாக கிடையாது, எல்லாம் பிராண்டட் தான் உங்களுக்கு. எல்லாம் ஹைட்ராலிக் டைப்ல உள்ளதுன்னு.
ஓ ஓ
எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் டைப்ல three sixty three three sixty degree உங்களுக்கு ரொட்டேஷனில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹைட்ராலிக் சேர் வேற லெவலில் இருக்கும்னு. மார்க்கெட்டில் எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. அது இல்லாமல் ஆஃபீஸ் சேர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. நம்மள்ட்ட வெறும் மூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் சேர் ஃபுல்லாக இதுவும் ஹைட்ராலிக் சேர் குவாலிட்டியாக வந்துடும். வேற லெவலில் ஆஃபர் கொடுத்துருவாங்க.
எத்தனை பீஸ்னாலும் எடுத்துக்கலாம்.
எத்தனை வேணா நம்மள்ட்ட எடுத்துக்கலாம்.